ஒரு மனிதனை 3 நாட்கள் சூப்பர் ஸ்டார் தமிழ்நாட்டில் கர்நாடகா இப்படி பல பாடல்கள் கொடுத்தாலும் தமிழ்நாட்டில் தான் சூப்பர் ஸ்டார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகாரத்தோடு சூப்பர் ஸ்டார் எவ்வளவு பெரிய இளைய தம்பி வரவேற்கிறோம். அந்த யாரும் அந்த நிறுவன சங்கருக்கு அந்த ஏன் தெரியுமா? 1000 படங்களுக்கு நிகராக சங்கர் அவர்கள் திரைப்படம் எடுக்கிற காரணத்தால்
ஹலோ, அந்த சைடுல கொஞ்சம் லேடிஸ்க்கு பாதுகாப்பு கொடுங்க ப்ளீஸ். கொஞ்சம் பின்னால போங்க, சொன்ன கேளுங்க. பெண்களை நெருக்க கொஞ்சம் தள்ளி போங்க ப்ளீஸ்.
தமிழா இந்த
We back, we back, we back, back, back.
ஒரு முத்தம் தா.
ஹலோ, அந்த சைடுல கொஞ்சம் லேடிஸ்க்கு பாதுகாப்பு கொடுங்க ப்ளீஸ். கொஞ்சம் பின்னால போங்க, சொன்ன கேளுங்க. பெண்களை நெருக்க கொஞ்சம் தள்ளி போங்க ப்ளீஸ்.
தமிழா இந்த
We back, we back, we back, back, back.
ஒரு முத்தம் தா.
சவுண்ட் பத்தல.
வந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக வரவேற்புக்காக முதலாவதாக இறை வணக்கத்தோடு நிகழ்ச்சியை இனிதே உங்கள் கைதல் துவங்குகிறோம்.
சரி சரி, நிகழ்ச்சியில் முதலாவதாக தமிழ் தாய் வாழ்த்து. Audio off, audio off.
இப்பொழுது அகில இந்திய தலைமை மக்கள் இயக்கத்தின் பொறுப்பாளர் திரு ஆனந்த் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
ஆனந்தனன் அவர்களை வரவேற்புரை வழங்குவதற்காக மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இளைய தளபதி விஜய் நடித்த கத்தி திரைப்படத்தின் மாபெரும் வெற்றி விழாக்கு வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்பதற்காக எங்கள் அகில இந்திய தலைமை நற்பணி இயக்கத்தின் மாநில பொறுப்பாளரும் புதுவை மாநிலத்தின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நமது சூப்பர் ஸ்டார் இளைய தளபதி அவர்களே.
Tirunelveli மாவட்டத்தில் 15 மாதம் முன்பாக பழனிசெல்வி என்ற ஒரு பெண் காலையில விடிய காத்தால் 5:30 மணிக்கு ஒரு இந்தியா கலை சந்திக்க வேண்டும் என்று சொன்னார். யாரை பற்றி எது சொன்னாலும் அவர் கவலைப்பட மாட்டார். ரசிகர்களை பற்றி ஒன்று சொன்னால் மட்டும்தான் நமது ஒரே தலைவன் கவலைப்படுவார் என்று கூறிக்கொண்டு நான் எதேதோ பேசணும்னு நினைச்சேன், என்னால் இங்க முடியல. எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி சரி சரி.
அந்த லைட்டு கீழே விழும் போலக்கு கரண்ட் கம்பம் கீழே விழுந்துடும்.
அண்ணாவோட அன்பு கட்டளை, தயவு செஞ்சு கொஞ்சம் கீழே இறங்குங்க,
அதெல்லாம் மேல வந்துருக்குது, மேல விழுந்துடும்.
அடுத்து மாநில செயலாளர் திரு ரவிராஜா அவர்கள் சில வார்த்தைகள் பேசுமாறு.
ரசிகர் மன்றத்தினரும் அனைவரும் தெரிவித்து சொன்னதும் இந்த மண்ணிற்கு உங்களை பார்ப்பதற்காக ஓடோடி வந்திருக்கிறார். அன்பானவர்களே, 1994 நமக்காக இளைய தளபதி அவர்கள் கொடுத்த படம் ரசிகன். அதேபோல் 2004 நமக்காக ஒரு மாபெரும் வெற்றி படத்தை தந்தவர் நமது இளைய தளபதி கில்லி. 2014 இன்று கத்தி படம் நம்பர் 4 என்றைக்குமே விஜய் அவர்களுக்கு வெற்றி தரக்கூடிய ஆண்டு என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறார்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நான் வந்து கிராபிக்ஸ்ல கூட இவ்வளவு கூட்டத்தை பார்த்தது இல்லை சினிமால. ஸோ எல்லாரும் காலையில் 8 மணில இருந்து இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஆக்சுவலா இப்போ விஜய் சாரோட நடிப்பு பிடிச்சிருந்தா, டான்ஸ் பிடிச்சிருந்தா நம்ம டிவியில பார்த்துட்டு எல்லாம் சும்மா வீட்டில் உட்காந்துருக்கலாம். ஆனா இங்க இருக்க எல்லாரும் அவரை பர்சனலா பிடிச்சி வந்திருக்கீங்க. நான் இந்த படத்துல நடிச்சதுனால தான் இங்க உட்காந்துருக்கேன். இல்லைன்னா இந்த இடத்துல வந்து நின்று இருப்பேன் காலையிலேயே. நானும் உங்களை மாதிரி தான், நானும் அவருடைய பயங்கரமான ஃபேன். முன்னாடிலாம் ஜில்லானா Tirunelveli தான் ஞாபகம் வரும், Tirunelveli ஜில்லான்னு சொல்லுவாங்க. இப்போ ஜில்லானா ஞாபகம் வருது யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அவருக்கு ஆக்சுவலா அவர் பேசும்போது என்கிட்ட பல தடவை சொல்லியிருக்காரு என்னன்னா, இப்ப அவரோட சக்சஸ்க்காக அவரோட கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸை சந்தோஷப்பட்டா அது. ஸோ இவ்வளோ க்ரௌடு வந்து பார்த்து அவரோட உங்களோட அன்பை செலுத்துறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுக்கு நான் இப்போ இருக்கிற டெக்னிக்கலா ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நான் கத்தி படத்துல கம்மி
Feel like I'm falling, falling hard. Oh my God.
சரி.
Go. காத்து மரமா மறந்த இவனோ ஏத்தி வச்ச மெழுகான போற புள்ள ஓரோடியே வானவில்ல திரிச்சாயே பாருக்கல்ல மறுநொடி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.